வருணுக்கும் வர்ணிகாவுக்கும் காது குத்துறதுக்காக குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மதுரை மேலூர் பக்கத்தில் அட்டப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்குது. முடியிறக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வருணுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால அவன் காரை விட்டு இறங்கவே இல்லை. ரொம்ப அடம் பிடிச்சி ரொம்ப இது பண்ணிட்டான். இப்போ ஒரு வழியாக முடி இறக்கி காது குத்த கூட்டிகிட்டு வந்துட்டோம். காது குத்தும் போது என்ன பண்ணுவானோ அப்படின்னு நாங்கள் பயந்துக்கிட்டே இருந்தோம்.
பேசாம இருந்திருக்கலாம்ல. சட்டை போடலையா?
சிரிக்கிறா பாருங்களேன், ஒண்ணுமே நடக்காத மாதிரி.
குளிருதடி, குளிருதடி,
ஏங்க பூரா பச்சை பிள்ளை ஏங்க இப்படி பேசுறீங்க?
குளிருதடி.
வச்சுக்கோமா.
போடுமா? எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காருங்க.
சட்டை போட்டும் குளிருதா? சட்டை போடாதா அப்படி?
வாடி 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 தங்க.
இன்னொரு சட்டையை போடுங்க அப்படின்னா இன்னொரு சட்டையை போடுங்க.
எடுக்காத கையை.
ஒரு வாழைப்பழம் போடுங்கள.
இல்ல அவ்வளவுதான்டி, அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான்டி. ஆ முடிஞ்சு. ஆ right, very good, very good, very good.
ஐ போட்டு சூப்பரா வச்சாங்கங்க.
அவ்வளவுதான்,
போட்டு வச்சாங்க.
மூச்சு போகாம அமுக்க கூடாது.
சும்மா இல்ல சார்.
ஒண்ணும் பண்ணாதியா?
அவ்வளவுதான்.
ஆமா, வாழைப்பழத்தை கொடுக்காம அவன் பசியில இருக்கான். அவ்வளவுதான், வேலையே முடிஞ்சுச்சு.
சரி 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 சரி, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆமா, அப்படியே வந்துட்டா பாருங்க.
நல்லா இதை காட்டு. இந்த இந்த இந்த
இந்த இதுல குங்குமம் வைங்க. இந்தடி நமக்கு நான் வாழைப்பழம் தரேன். இந்தடி பசியில இருக்கியா புள்ள, வாழைப்பழம் யாரும்.
ஆமா, பசியில இருக்கவனுக்கு
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இல்லையா? ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்லையா? மலிவா சாமி.
ஆஹா, இப்போ வைக்கக்கூடாது, மூச்சு போ. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இனி ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
திருகாணி மாட்டேன்.
திருகாணி மட்டும் மாட்டுறது, வேற ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான். இதுக்கு போயா?
மறந்து மாட்டி.
சரி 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 சரி, நீங்கள் எங்கிட்டு வாங்க.
வலிக்காதியா? வலிக்காது.
அவ்வளோதான். ஆ, முடிஞ்சு. ஆ, சரி சரி.
நல்லா கை தட்டு.
ஆ ஆ ஏ எல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க.
சந்தனம் சந்தனம் வைக்கிறோம். தங்க பயிலுக்கு.
ஆ, இதுக்கு போயா அழுதா வரனே. ஆ சரி ஆ, சரி.
பாருங்க, பாருங்க, சிரிக்கிறான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏ எப்படி வரணும், அப்படி வரணும், அப்படி. ஆ.
உனக்கு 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 நல்லா குத்தணும்.
ஆ, உனக்கு ஆமாம்.
வர்ணிக்கா வாழைப்பழம் கொடுங்க. வாழைப்பழம் கொடுக்கணும்.
கொஞ்சம் ஏற்றி வைக்கிறேன், அப்பதான் வளர வளர கீழே இறங்கும்.
ஆமா.
ஆமா, ஏன்னா காது சின்ன காதா இருக்கு.
ஆமா, அப்படியே போட்டுட்டே
அதனால கொஞ்சம் லைட்டா அதை ஏத்தி வச்சாதான் இறங்குறது கரெக்டா.
இறங்குறது கரெக்டா இருக்கும்.
ஆ, கரெக்ட் தான்.
ம், ம், ம்.
இல்ல இல்ல, கரெக்டா தான் வச்சுக்கோங்க.
இது அவருக்கு தெரியும் அனுபவம் இல்ல.
தோடு அந்த
தோடு கொடுப்போம் தோடு.
உங்களுக்கு தெரியுதோடா?
வர்ணிகாவுக்கு ரெண்டையும் மாட்டிடுவோமா? அது ஏற்கனவே போட்டு தண்ணி.
சுருக்குங்க, அவ்வளவுதான். சுருக்குங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு. அவ்வளோதான், திருகாணி மாட்டியாச்சு. வலிக்கத்தான் செய்யும். ஆ?
வாழைப்பழத்தை வைங்க.
தண்ணி மட்டும் தொட்டு.
சரி சரி.
எதையும் தாங்கி.
வாய்க்குல கிராஸ்ல போகுது.
என்னைய மாதிரியே இருக்காளுங்க.
வலிக்கத்தான் செய்யும் லைட்டா. அப்புறம் எப்படி சும்மா இருக்குமா?
சரி சரி.
தோடு போடுற.
அப்புறம் தோடு போடணும்னா சும்மாவா?
ஏங்க வாழைப்பழத்தை கொடுங்க வர்ணிகாவுக்கு.
அவனுக்கு மட்டும் வாழைப்பழத்தை கொடுத்தீங்க.
தோடு வைக்கட்டேன். வைக்கிறேன், அங்கிட்டு போய் ஊத்தணும், இருங்க.
அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு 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 முடிஞ்சு, அவ்வளோதான்.
நாங்கள் இருந்திருக்கோம்.
அவ்வளவுதான்.
முடிஞ்சு வேலை, அவ்வளோதான்.
நல்லா தெரியும். அந்த பாருங்க, அந்த இது சின்னதா வச்சிருக்காங்க பாருங்க, பெருசுலாம் இல்ல, ஊசி முள்ளுதான் வச்சிருக்காங்க. சொர போட வேணாமா?
வேணாம் வேணாம்.
வாசப்ப போடணும். ஒரு வாரம் ரெண்டு.
இல்ல, அதை மே கீழே இருக்க கழட்டி விட்டுருவாங்க.
ஏன் கலப்பீங்க?
ஸ்கூலுக்கு ஒரு பிள்ளை தானே. வேணாமா?
ஏ அழகா இருக்குப்பா.
நீ அடிச்சியாடா?
பாருங்க, அழுகவே இல்லை.
அவ தாங்கிட்டா.
ஆனால்
வருண் மாதிரியா நாங்க
ஏமாயா அழுகல, அழுகல. நாங்கெல்லாம்
லேசா ரத்தம் தான் வந்துச்சு.
நாங்கெல்லாம் கெத்து.
வாய்க்கு வைக்க கூடாது.
ஏமா வருண் கெத்துமா, நீங்க வேற.
வருண் எப்பயுமே கெத்துதான்.
சிரி.
வருணை பத்தி என்ன நினைச்சீங்க?
ஏய் வர்ணிகா,
வருண் நல்லா பொம்பளை புள்ள மாதிரியே இருக்கான்ல.
அப்படியே மாறிக்கிட்டான்.
தை மாதம் பொங்கல்லாம் முடிஞ்சு ஒரு பத்து நாள் கழித்து இந்த வீடியோ எடுத்திருக்கு. வயக்காட்டுக்கு நடுவில் தான் இந்த கோயிலே அமைஞ்சிருக்கு. சுற்றியும் வயல் இருக்குது. தை மாதங்கிறதுனால அறுவடையெல்லாம் முடிஞ்சு வேறு எங்கேயும் இடம் இல்லை. இங்கே கோயில் வாசலில் தான் இந்த பொட்டல் தரையாக கிடக்கும் கொஞ்சம். அந்த இடத்துல தார்ப்பாயெல்லாம் விரித்து இந்த நெல்லெல்லாம் கொட்டி மூட்டை போட்டு லாரியில் ஏற்றி கொண்டு போவாங்க. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான விஷயமா தெரிஞ்சிச்சு கோயில் வாசலில்.
குத்தியாச்சு. அதை குத்தி முடிச்சுட்டேன். கோயில்ல இருந்தே உனக்கு கூப்பிடுறேன். சரி, இந்த சங்கடத்தை எடுக்கலையே.
ம். ம்.